திருமதி அமரர் விஜயகாந்த் அவர்களின் மனைவியாகிய பிரமலதா அவர்களே, தயவு செஞ்சு உங்கள் வாயை கொஞ்சம் அடக்குங்க. யாகவாராயினும் நாக்காக்க காவக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் ஆளாடுவீங்க. ஆட்சியை குறை சொல்லுங்கள், ஆட்சி இருக்க குறைகளை சுட்டி காட்டுங்க. செய்கிறீங்க, ஆனால் தப்பு தப்பாக செய்கிறீங்க, பொய்யா பேசுகிறீங்க. மின்சார கட்டணத்துக்காக நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்க. அந்த மின்சார கட்டணம் யாருனால ஏறிச்சு? உங்களை பாசத்துக்குரிய அண்ணனா, தம்பியா, சகோதரரா, தோழரா எடப்பாடி அவரால் ஆனது. உங்களுக்கு நல்லா தெரியாது. நீங்களாம் ஒரே கூட்டணி தானே? ஒரே கூட்டணியில் ஒரு மட்டைகள் நீங்களாம். உங்களுக்கு அதிபதி அங்கே இருக்கார் மேலே ஜி அவர்கள். அந்த மொத்த கும்பல பொய் பேசும். அவங்க கொடுத்த அஜெண்டா உங்களுக்கு நல்லா பொய் பேசுங்க, வடிகட்டினா பொய் பேசுங்க, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்ற மாதிரி ஏதோ ஒன்று பேசி விடுங்க, குழப்புங்க ஜனங்களை. எனக்கு ஜனங்களாம் குழப்ப மாட்டாங்க. தயவு செஞ்சு யாருடைய உடல்நிலையும் வந்து தவறாக பேசக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டு பொருள். உங்களுக்கு உடல்நிலையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அமர விஜயகாந்தனுடைய உடல்நிலை என்ன பார்த்துட்டீங்க? நீலிக்கண்ணீர் வடிச்சிங்க. அவரால் முடியல, இழுத்து மம்படி இழுத்து வந்து அவரை உட்கார வச்சு பொதுச் செயலர் ஆகிட்டிங்களாம். அவர் ஆசீர்வாதம் பண்ணாராம். அவரால் பாவம் கை கூட தூக்க முடியலங்க. நாங்களும் அழுதோம் அதெல்லாம் பார்த்துட்டு. நீங்கள் பொதுச் செயலராக இருந்தது கிடையாது, அவரால் முடியாதுக்காக. நீங்கள் என்னன்னா நமக்கு என்ன இருக்குது? சரியா? ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், பணம் வேணும், பதவி வேணும். பணம் கிடைக்கும், பதவியும் கிடைக்கும். ஆட்சி அதில் உங்களெல்லாம் கிட்டாது, வராது, உங்களெல்லாம் சிக்காது. தயவு செஞ்சு வாய் எடுக்குங்க, தேவையான மட்டும் பேசுங்க. இது வரைக்கும் நீங்கள் பேசுறதுமே தேவையானதே கிடையாது. தேவையில்ல தான் பேசுகிறது. தேவையான எங்கே பேசுனா கூட்டணி நேரத்தில் பேசுவீங்க போயிட்டு. மக்களுடைய அக்கறை எதுவுமே கிடையாது. நான் வடிக்கும் திருமதி பிரமலதா அவர்களே.